மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. வீரா வந்து என்னடா நான் சிரிச்ச முகமாக பேசுகிறதுனால நீ நான் உன்னை மன்னிச்சிட்டேன்னு நினச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. உடனே ஆமாம் அப்படி தானே உண்மை, இல்லாட்டி நான் எதுக்கு உன்னை கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு வர போகிறேன், நீ வந்து முறைக்கவே இல்லையே, சிரிச்சிட்டு தானே வந்த, அதையெல்லாம் மற்றவங்களுக்காக நீ என்னடா பண்ணி வச்ச, நீ என்ன காதலிக்கிறேன்னு, காதலிக்கிற பொண்ணுக்கு யாரும் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டாங்க, நீ வந்து என்ன பண்ண, கடைசி நேரத்தில் எனக்கு தாலி கட்டின, மற்றவங்களுக்கும் உனக்கும் என்னடா வித்தியாசம், கேட்டால் நீ நல்லவன் வேற சொல்கிற, கடைசி நேரத்தில் அந்த பொண்ணு கூட உன்கிட்ட வந்து சொன்னாலே அரவிந்தை பற்றியும் அவன் செஞ்ச சதிவேலை பற்றியும் நீ தான் நம்ப மாட்டேன்ட்ட, ராமச்சந்திரன்ட்ட சொல்லான்னு பார்த்தா அதுக்குள்ளே அந்த பொண்ணு எங்கே போனானே தெரியல, நான் என்ன பண்ணுறது, உன்னை காப்பாற்றணுன்னா எனக்கு வேறு ஆப்ஷனும் இல்லை வேறு வழியும் இல்லை, என்னடா சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருக்கியா, அப்படியே அவன் தப்பானவனாக இருந்தாலும் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறதுக்கு எனக்கு தெரியாதா, நீ என்னமோ ரொம்ப நல்லவன் மாதிரியும் தாலி கட்டிட்டா அதுக்கப்புறம் நான் உன்னோட மனைவி ஆயிடுவேன் தப்பு கணக்கு போட்டல, அதுக்கு நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என் சூழ்நிலையிலேருந்து நீ கொஞ்சமாவது வந்து யோசிச்சு பார்த்தியா, நீ மன்னிக்கிற அளவு தப்பாடா செஞ்ச அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. நீ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும். வீரா எப்போதும் வந்து தெளிவாக பார்த்து எது நல்லது எது கெட்டதுன்னு யோசிப்பா. ஆனால் நீ எனக்கு யோசிக்க கூட சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டேங்கிற. டேய் மற்றவங்களுக்கு கொடுக்கலாம்டா, உன்னை பற்றி தெரிஞ்சிருக்கேடா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எதுக்குடா வந்து உனக்கு சந்தர்ப்பமும் உன்னை பற்றி யோசிக்கிற அளவுக்கு நீ என்னடா நடந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டிக்கிட்டே இருக்காங்க நம்ம மாறனை. என் மனசு ரொம்ப வலிக்குது. ஓ உனக்கு மனசுன்னு ஒன்று இருக்கா, நீ என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து ஆரம்பத்துலேருந்து பாண்டியனுக்கு நடந்த விஷயத்தை பற்றி அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வீரா மற்றவங்க கூட நான் வந்து இருக்கிறப்ப நீ சந்தோஷமாக என்கிட்ட வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்க, ஆனால் ரூம்குள்ளே வந்தால் வேற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்க. அத்தை மாமா ராகவன் இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா ஃபீல் பண்ணுவாங்க, உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும், அவங்க வருத்தப்பட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு சாதாரண விஷயம், இதுக்காக எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொன்னேன்னு வச்சுக்கியேன், பாண்டியனை வந்து நீ அப்படி விட்டுட்டு போனல்ல அந்த சூழ்நிலையை தாண்டா உன்னை பார்க்க பார்க்க எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. சரி இது வந்து யதார்த்தமான விஷயம், நீ நிற்காம போனது மட்டும்தான் தப்புன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டேன், என் கழுத்தில் தாலியை கட்டி நீ நிரந்தரமாக ஏன்னா இந்த தாலியை பார்க்குறப்பெல்லாம் அதுவும் நீ கட்டினதுங்கிறத முன்னாடி வந்து நிற்கிறப்பெல்லாம் பாண்டியனே வந்து என் கண்ணு முன்னாடி நிற்கிற மாதிரி எனக்கு தோணுது, அப்படிப்பட்ட பாவத்தை செஞ்சு வச்சுட்டடா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு வாட்டி வந்து தேவையில்லாமல் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, அவ்வளோதான் சொல்வேன். நான் வெளியில் வந்து நடிப்பேன், நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுவே ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு என்கிட்ட வரதோ பேசுகிறதோ வச்சுக்க கூடாது, சரியா? இந்த ரூம்குள்ளே வந்தால் நான் யாரோ நீ யாரோ, ரூமை விட்டு வெளியே வந்தால் ரெண்டு பேரும் சிரிச்ச முகமாக தான் இருக்கணும், சரியான்னு சொன்னோன்னே, சரி இது எல்லாம் உன்னோட முடிவு, நான் எதுலேயுமே வந்து தலையிடலை, ஓகே உன் மனசு இன்னமும் எத்தனை நாள் தான் இப்படி இருக்கும்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி மாறன் வந்து பேசுகிறாங்க. ஏன்னா அவங்க தப்பே பண்ணலை, எனக்கு எங்கள் அம்மா மேலே முழு நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி மாறன் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியா, நம்பிக்கை இருந்தால் ஆல் the best, என்னை நிம்மதியாக இருக்க விடணுன்னே, சரி உன் மனசு கூடிய சீக்கிரம் மாறும் வீரான்னு சொல்லிட்டு மாறன் மாட்டுக்கும் பாயை கீழே விரிச்சிட்டு அப்படியே நிம்மதியாக வந்து தூங்குறாங்க. அந்த இடத்துல மாறனுக்கு வந்து ஒன்றுமே புரியல, என்னடா இவ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கா, சரி எங்கள் அம்மா என்ன கஷ்டமே பட விட மாட்டாங்க, இவ்வளோ நாளாக வந்து இந்த வீட்டுக்கு வெளியே நின்னேன், அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு வெளியே நின்றுக்கிட்டு இருந்தேன், இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூமில் நம்ம இருக்கோம், கூடிய சீக்கிரம் உன் மனசு மாறாமையாக போயிட போகுது அப்படின்னு மாறன் வந்து நம்பிக்கையோடு வந்து அப்படியே வந்து தூங்கிடுறாங்க. வீராவை வந்து மாறன் அப்படியே வந்து எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்த்ததுக்கப்புறம் இவங்களும் வந்து அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கண்மணி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்ன ஆயிருக்கும் ஏதாயிருக்கும் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அருமையாக வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி.